தலைவர் அவர்கள் நிறைய இலவசமாக நம் மக்களுக்கு மகளிருக்கு அதுவும் 1000 ரூபாய் சிறப்பு கொடுத்திருக்கிறார். கல்வி பயிலும் மாணவியர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுத்திருக்கிறார். இதை விட இலவச பஸ் கட்டணங்களை கொடுத்திருக்கிறார். அனைத்து சலுகைகளையும் மகளிர்
மகளிர் குழுக்களில் கடன் தள்ளுபடி செய்தார். நகை கடன்களை தள்ளுபடி செய்திருக்கிறார் நம் முதல்வர் முதலமைச்சர் ஐயா அவர்கள். பயிர் கடன்களையும் தள்ளுபடி செய்திருக்கிறார். இத்திட்டங்கள் நிறைய, இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்கின்றது. பல சாதனைகளை செய்துள்ளார் நம் முதல்வர். நாடு போற்றும் 4 ஆண்டு சாதனை தொடரட்டும். இன்னும் பல சாதனைகளை செய்வார் நம் முதல்வர். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரஞ்சித் குமார் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் வழங்குவார். ஸ்ரீபம் கார்த்தி கிளை செயலாளர்.
காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் நம் முதல்வர். இப்போ மாணவர்கள் அனைவரும் நன்றாக படிக்கின்றார்கள். இதை ஆன்லைனில் வீடியோ எடுத்து போடுகின்றார்கள் மாணவர்கள். நாங்கள் இப்போ நன்றாக படிக்கின்றோம். காலை உணவு திட்டத்தை அறிந்துவிட்டு முதல்வர்களுக்கு நன்றி சொல்கிறார்கள். வீடு தேடி கல்வி திட்டம். கொரோனா காலத்தில் படிக்க முடியாத நிலைமையில் இருக்கும்போது நம் முதல்வர் அவர்கள் வீடு தேடி கல்வி கற்றுத்தர வேண்டும் என்று ஒரு அறிவிப்பை அறிவித்தார். அதையும் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார் மாணவர்கள். வீடு தேடி மருத்துவம் செல்ல முடியாத பயனாளர்களுக்கு வீடு தேடி மருந்தகம் கொண்டு சென்று கொடுக்கின்றார்கள் செவிலியர்கள். அவர்களுக்கும் நன்றி கூறுகிறேன் இந்த மேடையில்.
மாவட்ட கவுன்சிலர் ஒன்றிய துணை செயலாளர் அகிலா பார்த்திபன் அவர்கள் ஒரு சில கருத்தை வழங்குவார்.
அனைவரும்.
என்று அர்த்தம். பொது எல்லாமே கொள்ளையடித்தால் அருமையான மசாலா இங்கே வந்துவிட்டார் என்று அர்த்தம். மலை என்றால் இமயமலை, மலர் என்றால் மல்லிகை மலர், விழி என்றால் ராஜவிழி, மொழி என்றால் தமிழ் மொழி, சிரசு என்றால் பாரதியின் சிரசு, முரசு என்றால் போர் முரசு. அக்கா.
பச்சை சேலை அமைதியா. உழைப்பு என்றால் தளபதி, தமிழ் என்றால் தங்க தலைவர் கலைஞர், மாவட்ட செயலாளர் என்றாலே அருமை அண்ணன் மஸ்தான் தான். எங்கள் நினைவு கிடைத்த பரிசு தமிழர் நித்திரை நீக்க வந்த முரசு, வீரத்தை சூடும் விருது அவர் வெற்றிக்கு என்று உரிது, ஞானத்தை குலைத்த வேதம் உயர் மோனத்தில் மூழ்கிய நாதம், வானத்தை வெளுக்க வந்த நிலா அவர் வார்த்தையில் வெற்றி உலா, அள்ளி அள்ளி கொடுப்பது அவரின் பழக்கம். அவரை மீண்டும் அமைச்சராக்குவதுதானே நம்ம அனைவருடைய முழக்கம். மன்னன் முடியில் இருந்தால் என்ன, மண்ணின் மடியில் பிறந்தால் என்ன, தங்கம் தங்கம் தானே, நம் அங்கம் இவர்தானே. நீ ஒருவன் தான் பதவி இல்லாமலே பலருக்கும் உதவி செய்கிறாய், பருத்தி இல்லாமலே புடவை செய்கிறாய். நீ மந்திரியாக இல்லாமல் இருக்கலாம், மன்னனாய் இருக்கிறாய், எங்களுக்கு அண்ணனாய் இருக்கிறாய். இதை நான் சொல்லவில்லை, ஓடுகின்ற கார் சொல்லுகிறது, வள்ளுவர் கோட்ட தேர் சொல்லுகிறது, கங்கை காவிரி நீர் சொல்லுகிறது, செஞ்சி ஊரே சொல்லுகிறது. அன்பிற்கும் வணக்கத்திற்குரிய கூட்டத்துடைய தலைவர் இச்சையாக உங்களிடம் கொஞ்சுகின்ற பச்சையப்பன் அவர்களே சொல்லி, அதே போல பாத்தீங்கன்னா இந்த தேர்தலில்
துறையிலும் உயர்ந்து நிற்கிற நிலையிலும் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறார் என்ற அந்த சொல்லுக்கு இன்றைக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். ஒவ்வொரு இல்லத்திலும் ஸ்டாலின் குரல் கேட்கிறது, ஒவ்வொரு உள்ளத்திலும் ஸ்டாலின் இருக்கிறார். காரணம், கலைஞர் அவர்கள் தாய் வயிற்றில் இருக்கின்ற கருவிலிருந்து ஒரு மனிதன் பிறந்து வளர்ந்து அவர் இறுதி பயணம் செய்கிற வரையிலும் திட்டங்களை தீட்டினார். அந்த கலைஞருடைய வழித்தோன்றலான நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு காலை சிற்றுண்டியிலிருந்து ஒவ்வொரு மனிதனுடைய தேவை, குறிப்பாக பெண்களுடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும், பொருளாதாரம் உயர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு திட்டங்களை தீட்டி அனைத்து இல்லங்களிலும் ஸ்டாலின் குரல் கேட்கிறது, அனைத்து உள்ளங்களிலும் ஸ்டாலின் நிறைந்து இருக்கிறார். எனவேதான் இந்த நாடு போற்றும் 4 ஆண்டு தொடரட்டும் பல்லாண்டு என்கிற இந்த சாதனை கூட்டத்தை சொன்னார். ஆட்சிக்கு வந்தவுடன் மகளிர் உரிமை தொகை வழங்குவோம் என்று, வழங்க முடியாது என்று எல்லோரும் சொன்னார்கள். இப்பொழுது வழங்கியிருக்கிறார். அது மட்டுமல்ல, விடுபட்டவர்களுக்கும் ஜூன் மாதம் 4ஆம் தேதி எனவே வருகிற ஜூன் 4ஆம் தேதி மனுக்களை தமிழ்நாடு முழுவதும் பெற இருக்கிறார். நம்ம பகுதியிலும் விடுபட்டவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இந்தியாவிற்கு எடுத்துக்காட்டாக எல்லா துறையிலும் இன்றைக்கு உயர்த்தியிருக்கிற தளபதி அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் 234 தொகுதியும் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லும். அதற்கு நீங்கள் உறுதுணையாக இருந்து உதயசூரியனை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.